முட்டற்ற மஞ்சளை எண்ணெயிற் கூட்டி முகமினுக்கி மெட்டிட்டுப் பொட்டிட்டுப் பித்தளை ஓலை விளக்கியிட்டுப் பட்டப்பகலில் வெளிமயக்கே செய்யும் பாவையர்மேல் இட்டத்தை நீ தவிர்ப்பாய் இறைவாகச்சி ஏகம்பனே. பெண்கள் தம் அழகோடு அழகு சேர்க்க நல்ல மஞ்சளை எண்ணெயில் சேர்த்து அதைத் தடவி முகத்தை மினுமினுப்பாகச் செய்து விரல்களில் மெட்டியிட்டு நெற்றியில் பொட்டிட்டு அக்காலத்தில் கழுத்தில் அணியும் காரை எனும் பித்தளை அணிகலனை நன்றாக துலக்கி அதையும் அணிந்து கொண்டு பட்டப்பகலில் வெளிமயக்கம் செய்யும் பாவையர் மீது எனக்கு இருக்கும் இஷ்டத்தை நீ தவிர்த்தருள வேண்டும் இறைவா காஞ்சியை ஆளும் ஏகம்பனே.